Hi students, welcome to Future Vision Study Center. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ pg trb தேர்வுக்கு சைக்காலஜி மட்டும் ஆன்லைன் கிளாஸ் அப்படின்ற ஒரு டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். pg trb வந்து சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு பார்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த சைக்காலஜின்ற ஒரு பார்ட் இல்லாம pg trb success பண்ணவே முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா முப்பது மார்க்குக்கு வந்து சைக்காலஜி இருக்கு, ரைட்டா? அப்ப அந்த சைக்காலஜி ரோல் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாம அதோட சேர்த்து ஜெனரல் ஸ்டடிஸ் ஜிகே அப்படிங்கிற ஒரு பாட்டும், அதோட சேர்த்து தமிழ் தகுதி தேர்வு, இந்த மூணு சப்ஜெக்டையும் சேர்த்து வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எல்லா மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே யூஸ் ஆகும். இப்போ பர்டிகுலரா இந்த ஒரு பர்டிகுலர் மேஜருக்கு தான் அப்படின்லாம் கிடையாது. நீங்க எந்த அகாடமியில படிச்சிருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஓனா படிச்சிட்டு இருந்தாலும் சரி, எந்த மேஜரா இருந்தாலும் சரி, சோ இந்த ஒரு பார்ட் மட்டும் நம்ம பயிற்சி மையத்துல வந்து கிளாஸ் கொடுக்கிறோம். அதாவது சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு, இது மூணு பார்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது மேஜர் பார்ட் எந்த அளவுக்கு நூத்தி பத்து மார்க்குக்கு இம்பார்ட்டனோ அதே வெயிட்டேஜ் வந்து இந்த இடத்துல நீங்க எடுத்துதான் ஆகணும். ஏன்னா இப்போ மேஜர் மார்க் நூத்தி பத்து, இதுல ஹையஸ்ட் மார்க் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நூறு மார்க் இல்ல நூத்தி பத்து மார்க் எடுக்கிறாரு நூத்தி ஐம்பதுக்குன்னா, அதுல அவரு அந்த நூத்தி பத்து மார்க்குக்கு உண்டான அந்த மேஜர் ரோல்ல இருந்து அதிகபட்சம் ஒரு தொண்ணூறு மார்க் எடுக்கிறாரு அப்படின்னா, மேஜருக்கு அப்புறம் சைக்காலஜி, ஜிகே இதனுடைய பார்ட் தான் என்ன பண்ணுதுன்னா மெரிட் மார்க் எடுக்க வைக்குது. இல்ல ஒரு மினிமம் மார்க் ஒருத்தருக்கு தொண்ணூறு மார்க் இல்ல எண்பது மார்க்குக்கு ஜாப் கிடைக்குதுன்னா, அப்போ மேஜர்ல அவர் ஒரு எழுபது மார்க் எடுத்திருப்பாரு, சைக்காலஜி ஜிகேல ஒரு பத்து மார்க் எடுத்திருப்பாரு, ஒரு எண்பது மார்க்குக்கு அவருக்கு ஜாப் கிடைக்குது. அப்போ சைக்காலஜி பார்ட்டும் அடுத்தது ஜிகே பார்ட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதுக்காகவே ஒரு கிளாஸஸ் வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் கொடுக்கிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் தகுதி தேர்வு இன்னைக்கு எழுதக்கூடிய தேர்வுல கட்டாயம் இருக்கு அப்படின்றதுனால இது நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்து படிச்சுதான் ஆகணும். ஏன்னா இப்போ நடந்து முடிஞ்ச எல்லா போட்டி தேர்வுகளையும் சரி, அது டிஆர்பி போர்டு நடத்தக்கூடிய டிஆர்பி நடத்தக்கூடிய யூஜி டெட்டா இருந்தாலும் சரி, இல்ல டிஎன்பிஎஸ்சி மாதிரி அந்த போர்டு நடத்தக்கூடிய டெஸ்டா இருந்தாலும் சரி, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நிறைய மார்க் நிறைய மாணவர்கள் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்ப அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டும் நாம வந்து கிளாஸ் கொடுக்கிறோம். இந்த சைக்காலஜி எப்படி கொடுக்கிறோம்னா ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துறோம். எப்ப வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம், எத்தனை டைம் வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு யூனிட்டும் நாம வந்து டீச் பண்றோம். எட்டு யூனிட்டையுமே நாம வந்து ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா ப்ரொவைட் பண்றோம். அதுக்கப்புறமேட்டு ஜிகே, ஜிகேல டாபிக் வைஸா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுத்துருவோம். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வு, அதுக்கு class recordable class plus test அது மாதிரி கொடுத்துருவோம். இந்த சைக்காலஜிக்கு மட்டும் மெட்டீரியல் போஸ்டர்ல அனுப்பிடுவோம். அடுத்தது ஜிகேக்கு உங்களுக்கு வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸாவே நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து கிளாஸ் பிளஸ் வந்து டெஸ்ட் கொடுத்துருவோம். அப்ப சைக்காலஜிக்கு video class plus test, material வீட்டுக்கு போஸ்ட்ல வந்துரும். தமிழ் தகுதி தேர்வுக்கு கிளாஸ் பிளஸ் டெஸ்ட், இதுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் கிடையாது. ஏன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி தான் அந்த கொஸ்டின்ஸ் வருதுனால சிக்ஸ்த் டு டுவெல்த்து பிடிஎஃபா நாங்க வந்து ஆப்ல வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த கிளாஸ் எல்லாமே எங்களுடைய மொபைல் ஆப் மூலியமா நாங்க கண்டக்ட் பண்ணி தருவோம். ஸோ ஒவ்வொரு யூனிட்டா நாங்க வந்து டீச் பண்ணி அந்த டீச் பண்ண வீடியோஸை வந்து ரெக்கார்ட் பண்ணி ஆப்ல போட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். நீங்க ஒவ்வொரு யூனிட்டையும் நீங்க அட்டன் பண்ணிட்டு அந்த யூனிட் கம்ப்ளீட் பண்ணும் பொழுது டெஸ்ட் ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுதிக்கலாம். இது நாங்க எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னா, இப்ப எட்டு யூனிட் சைக்காலஜி, ஒவ்வொரு யூனிட்லயுமே டாபிக் டாபிக்கா. இப்ப டாபிக் டாபிக்னா இப்போ பிஜிலுடைய மத்த மேஜர்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிட்ல டாபிக் மாதிரினா ஒரு டாபிக் தொடர்ச்சி அடுத்தடுத்த டாபிக் அப்படி வராது. சைக்காலஜி அப்படி வராது. எப்படி வரும்னா ஒன்னாவது யூனிட்ல ஒரு டாபிக் இருக்கும், இதோடைய தொடர்ச்சி எட்டாவது யூனிட்ல இருக்கும், ஆறாவது யூனிட்ல இருக்கும். சோ அந்த மாதிரி அப்ப டாபிக் டாபிக்கா நாங்க வீடியோ கிளாஸஸ் கொடுத்துட்டு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் ஓகே கொடுத்துருவோம். ஒரு யூனிட்டுக்கு நூறு மார்க் ஃபுல் மாடல் டெஸ்ட் அந்த மாதிரி கொடுத்துருவோம். அப்ப டென் எயிட் யூனிட்ஸ் இருக்கு. எயிட் யூனிட்ஸ்க்குமே டாபிக் வைஸ் வீடியோ கிளாஸ் கொடுப்போம், பிளஸ் யூனிட்டுக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்துருவோம். அப்ப எட்நூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கும். இது இல்லாம ஓவரால் ஃபுல் மாடல் கொஸ்டின்ஸ் அது வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். Psychology previous year question paper கொடுப்போம். இது சைக்காலஜிக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி நாம வந்து ஒரு ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்கோம். ரைட்டுங்களா? அதே மாதிரி ஜிகே பார்ட், ஜிகே பார்ட்ல வந்து ஒரு ஆயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்க மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். தமிழ் தகுதி தேர்வு டாபிக் வைஸா கிளாஸ், டாபிக் வைஸா டெஸ்ட், ஸ்டாண்டர்ட் வைஸா டெஸ்ட்னு சொல்லி அதுல உங்களுக்கு ஒரு ஆயிரம் கொஸ்டின்ஸ் கவர் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட் இந்த ப்ராசஸ் வந்து கொடுத்துருவோம். இதுக்கு நீங்க வந்து கிளாஸஸ் எல்லாம் நீங்க சாம்பிள் வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த சைக்காலஜிக்கான சாம்பிள் வீடியோஸ் பார்க்கலாம். சோ அந்த சாம்பிள் வீடியோஸ் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இந்த கோர்சஸ் வந்து ஸ்டில் எக்ஸாம் வரைக்கும் நடக்கும். சோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சைக்காலஜி அப்படின்றது கட்டாயம் எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு இடம். சைக்காலஜியோடைய சப்போர்ட் இல்லாம வெற்றி பெறவே முடியாது. சோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்ல அந்த கிளாஸஸ், அதாவது பைலிங்குவல் கிளாஸஸ் இருக்கும். ஆனா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ்லயும் இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறவங்க இங்கிலீஷ்ல இருக்கும். கிளாஸ் டீச்சிங் மெத்தட் மட்டும் நான் உங்களுக்கு கண்டென்ட் எல்லாமே வந்து தமிழ்ல இங்கிலீஷ்ல மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸ் கொடுக்க போறோம். சாம்பிள் வீடியோஸ்லாம் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாருங்க. பார்த்துட்டு நீங்க அந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா மேஜர்ஸ்க்குமே இது யூஸ் ஆகும். So psychology and general studies plus வந்து தமிழ் தகுதி தேர்வு, இது மட்டும் ஒரு கோர்சஸ். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இது கேட்டுட்டு இருந்தனால அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் வந்து நாங்கள் இப்போ டிக்ளேர் பண்றோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப ஃபியூ ஃபீஸ், அதாவது ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான், லோ ஃபீஸ் தான் இருக்கும். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு ஃபீஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்றேன். அது ஜாயின் பண்றதுக்கான ப்ரொசீஜரும் கொடுத்துட்றேன். சாம்பிள்ஸ்லாம் பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Wish all the best. Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.